Welcome to Honey Bee kids channel. குழந்தைகளுக்கான முதல் 100 வார்த்தைகள்.
அம்மா, அப்பா, குழந்தை, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, குளி, கை கழுவு, சாப்பிடு, குடி, தூங்கு, ஓடு, பாடு, ஆடு, மூடு, திற, படி, இழு, என்ன, நட, தலை, கண், காது, வாய், மூக்கு, பற்கள், கை, விரல், கால், பாதம், விலங்குகள், சிங்கம், புலி, ஒட்டகச்சிவிங்கி, குரங்கு, யானை, நரி, மான், மாடு, அணில், முயல், நாய், எலி, கழுகு, கிளி, மயில், காகம், எறும்பு, கொசு, சிலந்தி, மீன், ஆக்டோபஸ், பால், இந்தியா, பந்து, பூமி, சூரியன், நிலா, நட்சத்திரம், வானவில், பூ,
சூரியகாந்தி.
கூடை, தேசிய கொடி, வீடு, பலூன், காய்கறிகள், கேரட், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், பாகற்காய், பழங்கள், மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இனிப்பு, தேன், ராஜா, ராணி, வளையல், கடிகாரம், பட்டம், நாற்காலி, மரம், முட்டை, குடை, சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு, வெள்ளை, ஊதா, ஆரஞ்சு.
மழை, பகல், இரவு.